Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஒரு வீடியோக்கான லிங்க்கை நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன், மறக்காம போய் பாருங்கள். ஏன்னா ஒரு டேரக்டர் ஒரு படம் வந்து தோல்வி அடைஞ்சதுனாக்கா அதில் என்ன தப்பு இருக்குது, டெக்னிக்கலாக நம்ம என்ன தப்பு பண்ணிருக்கோம், வேறு ஏதாவது ஸ்க்ரீன் பிளேவா இல்லை கதையா இல்லை எடுத்த விதம் எது தப்புன்றதை முதல்ல ஆராயணும். அதை விட்டுட்டு மற்றவங்கள இல்லை மற்ற விஷயத்தை அப்படியே கார்னர் பண்ணிட்டு அதை அப்படியே ப்ளேம் பண்ணிட்டு ஜஸ்ட் லைக் தட்னு கடந்து போகவே கூடாது. இதுக்கு சிறந்த எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். நெல்சன் அவர்கள் பீஸ்ட் படம் எடுத்தார், படத்தை கழுவி கழுவி ஊத்துறாங்க. அவர் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தலை வணங்கி அதை வந்து ஏற்றுக்கிட்டார். தப்பு தான், என் படம் சரியாக ஓடல தான் அப்படின்ற மாரி ஒரு அமைதியாக இருந்தார், யாரையும் ப்ளேம் பண்ணல. அடுத்த படம் ஜெயிலர்ன்ற ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்தாரு. அதே சமயம் லோகேஷ் கனகராஜ் எடுத்துங்க, அவர் வந்து லியோ எடுத்தாரு. ஆனால் படம் ஓடலன்னு தெரிஞ்சுன்னு என்ன சொல்லிட்டாருன்னா, அது வந்து ஃபேக்கான ஒரு ஃப்ளாஷ்பேக்கு, படத்தில் நான் அப்படி வச்சிடல, இப்படி இப்படி வந்து நீங்கள் அந்த கருத்து வந்து அப்படி எடுத்துக்கல, கதையை நீங்கள் இப்படி புரிஞ்சுக்கலன்னு சொல்லிட்டு அவர் ப்ளேம் பண்ணிட்டு போனார். ஆனால் எனிவேஸ் அவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது இப்போ ரஜினி சார் கூட வந்து கூலி படம் வந்து எடுக்க ஆரம்பிச்சாரு. இதுவும் பெரிய ஹிட்டாக தான் போகுது. இப்போ அடுத்தது அதில் வந்து இணைப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா வெங்கட் பிரபு அவர்கள். நேற்றுக்கு ட்விட்டரில் ஒரு ட்விட்டர் ஸ்பேஸில் வந்து அவர் வந்து பேசுறாரு, விஜய் சாரோட ஃபேன்ஸ் மத்தியில் அவர் வந்து பேசுறாரு. அந்த வீடியோ கால் லிங்க் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், போய் பாருங்க. அதில் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டை தாண்டி இந்த படம் வந்து பெருசாக எடுபடலை. அவரும் ஒத்துக்கிட்டாரு, படம் வந்து ஓடலை, GOAT படம் திரைப்படம் பெருசாக ஓடலைன்றதை அவரும் ஒத்துக்கிட்டாரு. போய் கேளுங்க. வெங்கட் பிரபு சொல்றாரு, ஹிந்திலையும் ஆந்திராலையும் கேரளாலையும் அதே போல கர்நாடகாலையும் இந்த படம் வந்து எடுபடாம போனதுக்கு காரணம் என்னன்னா, ஒருவேளை நம்ம படத்துல வந்து சிஎஸ்கே உடைய கனெக்டா கூட இருக்கலாம், அவங்களுக்கு வந்து சிஎஸ்கே வந்து பிடிக்காதனால இந்த படத்தை அவங்க வந்து வெறுக்கிறதா கூட இருக்கலாம், மேபி அப்படி கூட நம்ம வச்சுக்கலாம். ஸோ அப்படிதான் அவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு கடைசியில, இந்த படத்துல நம்ம சிஎஸ்கே வச்சுட்டோம், அதனால ஆர்சிபி ஃபேன்ஸு, எஸ்ஆர்ஹெச் ஃபேன்ஸு, அதே மாதிரி மும்பை ஃபேன்ஸ்லாம் இந்த படத்தை வந்து இக்னோர் பண்ணிட்டாங்க, அதனால தான் இந்த படத்தை வந்து யாரும் பெருசாக வந்து பார்க்க வரலன்னு சொல்லிட்டு சப்ப கட்டு கட்டுறது. ஒரு விஷயம் முதல்ல தெரிஞ்சுக்கணும், நீங்கள் ஐபிஎல் வரும்போது நீங்கள் சிஎஸ்கே உடைய அந்த மேப் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஃபேன் மேப் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக இருக்கும், மஞ்சள் மஞ்சளாக இருக்கும். எதிரணி ஏதோ ஒன்று ரெண்டு ஊரில் மட்டும்தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து அங்கே இல்லைன்னு சொல்றதே வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. சரி அப்படியே வச்சுங்க, த அவர் சொல்ற மாதிரி வரும். தமிழ்நாட்டை எடுத்துங்க, தமிழ்நாட்டில் சிஎஸ்கே ஃபேன்ஸ் மட்டும்தான் இருக்கிறானா? ஆர்சிபி ஃபேன்ஸ் இங்கே இல்லை, மும்பை ஃபேன்ஸ்லாம் இங்கே இல்லை. ஒவ்வொரு ஏரியாலையும் நீங்கள் போனாலே தெரியும், மும்பைக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க, ஆர்சிபிக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் அவ்வளோ பேர் பிரிஞ்சு தான் இருக்காங்க. அப்படி பார்த்தாக்கா தமிழ்நாட்டில் இந்த படம் ஓடி இருக்கக்கூடாது, சரியா? அப்போ இவர் சப்ப கட்டு கட்டிட்டு எஸ்கேப் ஆகிறது தான் இருக்கிறாரு. ஆனால் எது எப்படியோ படம் ஓடலைன்றதான் அவரே ஒத்துக்கிட்டாரு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன, அந்த வீடியோ போய் மறக்காம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.